ஆங்கில வழி கல்விதான் சிறந்தது என்று பேசுவதற்காக வருகிறார் எமது மாணவர் சுபாஷ்.
அனைத்து நல் உள்ளங்களுக்கும் எனது அன்பான வணக்கங்கள். நடுவர் அவர்களே, தாய்மொழி வழியில் கல்வி கற்றால் மட்டுமே குழந்தைகள் புரிந்து படிக்கின்றன என்று கூறுகிறார்கள். என்னால் இந்த கருத்தை ஏற்றுக்கொள்ள இயலாது. ஆங்கில வழி கல்வியில் பயிலும் போதும் மாணவர்கள் புரிந்தான் படிக்கின்றனர். நடுவர் அவர்களே, ஆங்கில வழியில் கல்வி கற்றவர்கள் எவரும் தங்கள் திறமைகளிலோ பணிகளிலோ யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல. ஆங்கில வழி கல்வி மூலம் உலகை கூட நம்மால் யாருடைய உதவியுமின்றி வலம் வந்துவிட முடியும். தமிழ் வழி கற்கும் மாணவர்களுக்கு தேவையான புத்தகங்கள், பயிற்றுனர்கள் தரமானதாக இல்லை. எந்த துறையிலும் ஒரு நேர்முக தேர்வினை எதிர்கொள்ள ஆங்கில அறிவே மிக அவசியம். ஆங்கில அறிவு இல்லாத காரணத்தால் எத்தனையோ நபர்கள் விமானப்படை அதிகாரிகள் தேர்வில் தேர்வாக முடிவதில்லை என்பதே நிதர்சனமான உண்மை. அது மட்டுமா, ஐஏஎஸ் போன்ற தேர்வுகளில் வினாக்கள் தமிழில் கேட்கப்படுவதில்லை. அதிலும் தமிழ் வழி கற்கும் மாணவர்களால் முதல் நிலை தேர்வில் கூட வெற்றி பெறக்கூட முடிவதில்லை. நடுவர் அவர்களே, எங்கும் தமிழ் எதிலும் தமிழ் என்று கூறும் பலரே தங்கள் குழந்தைகளை ஆங்கில வழியில் தானே கல்வி கற்க அனுப்புகின்றனர். ஆகவே மதிப்பிற்குரிய நடுவர் அவர்களே, உங்களுக்கே புரிந்திருக்கும் ஆங்கில வழி கல்வியின் அருமை. ஆகவே தீர்ப்பை எங்களுக்கு சாதகமாகவே வழங்குவீர்கள் என்று கூறி வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
சபாஸ்! இந்த உலகத்தையே சுற்றி வரணும்னா ஆங்கில மொழி ஒன்று தெரிஞ்சால் போதும்யான்னு மிக அருமையாக பேசி சென்றார் எமது மாணவர் சுபாஷ்.